ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் வாழும் வாழ்க்கையில் நம் வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதியவன் அப்பன் முருகன். அவனால் மட்டுமே அதனை திருத்தம் செய்ய முடியும். மேலும் நம் தலையெழுத்தை மாற்றும் ஆயுதம் அவன் ஒருவனுக்கே உண்டு. அப்பன் முருகனருளால் நம் தலையெழுத்தை மாற்ற வல்லமை மிக்க அப்பனால் நமக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும் அப்பன் முருகனால்.
தோல்வி நம்மை துரத்துகிறது என்றால் வெற்றி நம்மை நெருங்குகிறது என்று அர்த்தம். அப்பன் முருகன் அருளால் இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதை நாம் அதிகமாக விரும்புகிறோமோ அதுவே நம்மை அதிகமாக காயப்படுத்திவிடும்.
அப்பன் முருகன் சொல்லும் அரிய வகை 5 சொத்துக்கள். 1. போலிதனம் இல்லாத புன்னகை. 2. சுயநலம் இல்லாத உறவு. 3. கைமாறு கருதாத உதவி. 4. கவலை மறக்க வைக்கும் நட்பு. 5. எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. இந்த 5 வகை சொத்துக்கள் நமக்கு கிடைத்தால் நாம் மிக சிறந்த பாக்கியசாலிகளாக இருக்கலாம். அவர்களே மிக சிறந்தவர்களாவார்.
முருகா, நாங்கள் பலமுறை விழுந்திருக்கிறோம், ஆனாலும் இன்று எழுந்து நிற்கின்றோம் என்று நாங்கள் அறிவோம். இது எங்கள் பலம் அல்ல, உன்னுடைய அருளால் வந்த பலம் என்று நாங்கள் அறிவோம். அப்பன் முருகன் இருக்கையில் நமக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டாம். ஏனென்றால் அவர் நம்முடன் கூடவே இருந்து பயணிப்பார்.
ஆடம்பரத்துக்கும் பொய்க்கும் எப்பொழுதும் நிறைய பராமரிப்பு செலவுகள் தேவைப்படும். ஆனால் இதில் ஒரு உண்மையான விஷயம் என்னவென்றால், எப்பொழுதும் எளிமையாகவும் உண்மைக்கும் இருப்பவர்களுக்கு மட்டும் எந்த செலவும் தேவைப்படாது. ஏனென்றால் அதற்கு நாம் செலவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. புத்தகத்தை எழுதியவன் அப்பன் முருகன் ஒருவனே. ஏனென்றால் அவர் படைக்கும் தொழிலை செய்ததால் அவனால் மட்டுமே அதனை திருத்தம் செய்ய முடியும். மேலும் நம் தலையெழுத்தை மாற்றும் ஆயுதமும் அவருடைய கைவேல் மட்டுமே. அதனால் எதற்கும் பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அப்பன் முருகன் இருக்கையில் நமக்கு அனைத்து செல்வங்களும் நம்மை வந்து சேரும். எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அப்பன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன்
எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே.